Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மார்ச் மாதம் முடியக்கூடிய தருணத்தில் மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான விஷயமானது நடக்க போகுது. அந்த விஷயத்தினால பயங்கரமான உலகத்துக்கு ஆபத்தானது வரப்போகுது. என்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய மார்ச் 25ஆம் தேதி என்ன ஒரு ஆபத்தான விஷயம் நடக்க போகுது, அந்த ஆபத்தான விஷயத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் என்ன மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ நிறைய மாற்றங்கள் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு பின்னாடி ஒரு சில காரணங்கள் நமக்கு தெரியும். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் ஒரு அரிய நிகழ்வானது நடக்கும். அந்த நடத்தக்கூடிய அந்த நிகழ்வுக்கு பின்னாடி பயங்கரமான மாற்றங்கள் உலகத்துக்கு ஏற்படும். அது ஒரு சில நேரம் தாக்கமாகவும் இருக்கலாம், அந்த தாக்கத்துடைய விளைவுகள் மோசமானதாகவும் மாறலாம். ஸோ என்ன அப்படிங்கிறது இந்த ஒரு இமேஜ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, கிரகணத்தை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ கிரகணம் நடக்கிறது ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு பயங்கரமான விஷயமாக பார்க்கப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வெளியே வரக்கூடாது, கிரகண நேரத்தில் எதையும் சாப்பிடக்கூடாது, கிரகண நேரம் முடிந்ததுக்கு பின்னாடி வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணும், இப்படிங்கிற பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். உண்மையாலுமே இந்த கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டுமே 4 முறை கிரகணங்கள் நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய அந்த கிரகண நாள் அன்னைக்கு முழுமையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் இந்த ஆண்டு 2024 பிறந்து முதல் கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த முதல் கிரகணம் என்ன கிரகணம் நடக்க போகுது, கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங் என்ன, கிரகணம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் தெரியுமா தெரியாதா, இந்தியாவில் இந்த கிரகணம் வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஆண்டுடைய முதல் கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் வரையறுத்து வைத்திருக்கிறாங்க. கட்டாயம் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணியே தீரணும். அதே போல் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முதல் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திர கிரகணம். பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். ஸோ பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்த ஆண்டுடைய ஃபர்ஸ்ட் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீண்ட நேரம் நடைபெறக்கூடிய கிரகணமாக சொல்லப்படுது.
2024 ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் சந்திர கிரகணம். ஸோ இந்த கிரகணம் எப்போது எங்கு நிகழும், இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் கிளியராக ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒன்று விடாமல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஆபத்துகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் முழுமையான சூரிய கிரகணமாக தோன்றும் என்று வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அதே போல இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமும் இந்த மார்ச் மாதத்துல நிகழ இருக்கு. பௌர்ணமி அன்றுதான் சூரிய கிரகணம் நிகழும். மார்ச் மாத பௌர்ணமி நாளில் ஹோலி மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திர திருநாளும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர்ந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் குறைந்தபட்சம் 7 முறை தோன்றும். இந்த 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் தோன்றுவது முழுமையான சூரிய கிரகணமாக தோன்றும் என்று வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அதே போலதான் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமும் இப்போ மார்ச் மாதத்தில் பௌர்ணமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பங்குனி உத்திரம் இது சேர்ந்த நாள் அன்னைக்கு நடைபெற இருக்கு. ஸோ மார்ச் மாத பௌர்ணமி நாளில் இந்த ஆண்டு ஹோலி மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான முருகனுக்கு உகந்த பங்குனி உத்தரமும் சேர்ந்து வருது. பங்குனி உத்தரம், ஹோலி இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே எச்சரிக்கையான நாளாக உருமாறுது. மேலும் ஜோதிடத்தின்படி சந்திர கிரகணத்துடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ சந்திர கிரகணம் நமக்கு தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் வானத்தில் நடக்கக்கூடிய அரிய நிகழ்வுனால ஒரு சில தாக்கங்கள் கட்டாயம் இருக்கும். அதெல்லாம் என்ன தாக்கங்கிறத ஷேர் பண்ணுறேன். சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு புவியியல் ரீதியான நிகழ்வு என்றாலும் ஜோதிட ரீதியாக இது முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பௌர்ணமி இரவில் வந்து கேது சந்திரனை விழுங்க முயற்சிக்கிறார் என்பதே இதற்கு அர்த்தம். சந்திர கிரகணம் இதனால தான் ஏற்படுகிறது. ஒளி பொருந்திய சந்திரன் கதிர்கள் இந்த நாளன்னைக்கு மங்கிரோ. கிரகண நிகழ்வு மங்களகரமான நிகழ்வாக இதனால் கருதப்படுவது இல்லை. சந்திரனுடைய தாக்கம் வந்து எல்லா ராசிகளையுமே வந்து பாதிக்கும். குறிப்பாக கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறையான சக்திகள் வலுவடைகிறது. அதனால தான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் தாக்கமானது ஏற்படுது. இதன் காரணமாக தான் அந்த நாளன்னைக்கு நம்ம சுற்றியுள்ள பல விஷயங்களால் நாம் பாதிப்படைகிறோம். அதனால தான் வந்து சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நாளன்னைக்கு இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ கிரகணத்தினால விளைவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் ஏற்படும். ஸோ முதல் சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தாக்கம் இருக்கும். 2024 ஆண்டுடைய முதல் கிரகணம் வந்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி தினத்தன்று நிகழுது.
இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோலி கிரகணம் என்று அழைக்கப்படும். ஒரே நாளில் இந்த மாதிரி வரக்கூடியதுனால கொஞ்சம் விளைவுகள் வந்து மோசமாக தான் இருக்கும். மார்ச் 25, 2024 அன்று பங்குனி உத்திரம் பௌர்ணமி ஹோலி வரக்கூடிய நாளன்னைக்கு சந்திர கிரகணம் தோன்றுகிறது, ஞாபகம் வைத்துக்கோங்க. சந்திர கிரகணம் முடிந்துதான் சூரிய கிரகணம் வரப்போகுது. ஸோ சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சந்திர கிரகணம் அந்த நாளன்னைக்கு நடைபெறும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஆனால் சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணம் இந்தியாவில் இந்த டைம் நடைபெறுவதை நம்மளால் பார்க்க முடியாது. நடைபெறுவதை பார்க்க முடியாமல் இருந்தாலும் கிரகணத்துடைய விளைவுகள் இருக்கும். கிரகணம் அந்த டைமில் நடக்கும். கிரகண டைம் மார்ச் 25ஆம் தேதி எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா, இந்த டைம் காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையில் 10:23 மணிக்கு தொடங்கி மாலையில் 3:02 மணி வரையும் நீடிக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற போகுது. இதில் உச்ச டைமுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக வந்து 12லேருந்து 1 மணிக்குள்ளே உச்சமாக போகுது. அந்த டைம் தான் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைம் தான் ரொம்பவே கிரகணத்துடைய விளைவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த டைம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அதே போல் இந்த சந்திர கிரகணத்தில் சூத காலங்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. அந்த சூத காலம் எப்போது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். சந்திர கிரகணத்துடைய சூத காலம் கிரகணத்திற்கு 9 நேரத்திற்கு முன்பாகவே தொடங்குது. அப்போ மார்ச் 25 இல்லை, மார்ச் 24 நைட்லேருந்தே சூதகாலம் ஆரம்பிச்சிருது. ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா தெரியாது. அதனால் சூதகாலம் இந்த கிரகணத்துக்குள்ளும் போது பொருந்தாது என்று நாம் நினைப்போம். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருந்தாது என்று நாம் வைத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் விளைவுகள் வந்து இருக்கும். ஹோலி பண்டிகை வந்து பாதிக்காது, அதே போல் பௌர்ணமியும் பாதிக்காது, பங்குனி உத்தரத்தையும் பாதிக்காது. ஸோ பாதிக்காது அப்படிங்கிறதுனால தெய்வ வழிபாடுகள்லாம் செய்யலாம். ஸோ அதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த 2024 நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை எந்த நாடுகள்லாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். 2024 நடைபெறக்கூடிய இந்த முதல் சந்திர கிரகணத்தை Ireland, England, Spain, Portugal, Holland, Belgium, Norway, Switzerland, Italy, Germany, French, America, Japan, Russia, Australia, Africa, Pacific, Atlantic, Arctic ஆகிய நாடுகளில் மார்ச் 25ஆம் தேதி அன்று வானத்தில் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை முழுசாக பார்க்கலாம். ஸோ உச்சம் பெறுவதையும் பார்க்கலாம், எப்படி சந்திரனிடையே ஏற்படக்கூடிய நிகழ்வுங்கிறதையும் தெளிவாக வானத்தில் பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் தெரியாது, இந்த இடங்கள்லாம் வந்து தெரியும். ஸோ ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணத்தை பற்றிய முழு தாள்களை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப வரக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தில் கவனமாக இருங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் பற்றிய தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகணம் நடைபெறுவதை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கிரகணம் நடைபெறுவதை பற்றி தெரிஞ்சு அவங்களும் இந்த ஒரு நாள் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.